ஆனால் அதுக்காக குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டா சாதிச்ச மாதிரியும், இவன் விலை அதிகமாக கொடுத்தவன் ஏமாந்த மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவான். அப்படி நிறைய பேர் அதுக்குன்னே இருப்பாங்க. சில பேர் வேணுக்குன்னு பொய் சொல்கிற ஆளுங்களும் இருப்பாங்க. அவன் ஒரு 2000 ரூபா கூட கொடுத்து வாங்கியிருப்பான், அவனுக்கு 2 நாளைக்கு சோறு தண்ணி இறங்காது. ஆஹா என்னடா இது, இப்படி நாம் 2000 ரூபா கூட கொடுத்து வாங்கிட்டோமே, காசு அதிகமாக கொடுத்து வாங்குங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இந்த நாட்களில் இது வியாபார நாட்கள் அல்ல, இது வணக்கம். நீங்கள் காசே அதிகமாக கொடுத்துட்டீங்க, கவலைப்படாதீங்க. அவர் கம்மியாக கொடுத்து வாங்கிட்டாரா அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாது. நன்மை ஒவ்வொரு காசுக்கும் ஒவ்வொரு பைசாவுக்கும் நன்மை. இப்போ நான் சொன்ன இந்த 4 விஷயங்கள், கொளுத்ததாக இருக்கிறது, நல்ல வனப்பா அழகானதாக இருக்கிறது, கொம்புள்ளதாக இருக்கிறது, காசு அதிகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆடுகள் குர்பானி கொடுத்துருக்கிறாங்க, மாடும் கொடுத்துருக்கிறாங்க. ரெண்டுமே ஹதீஸில் இருக்குது. பெரும்பாலும் ஆடு தான் கொடுப்பாங்க. அவர்கள் எப்போதுமே ஒவ்வொரு ஆண்டுமே அவங்க எந்த மாதிரி ஆடு வாங்குவாங்க? கருப்பு வெள்ளை கலந்த ஆடு, கருப்பு வெள்ளை கலந்த ஆடு. உடம்புல ஆங்காங்கே கருப்பு இருக்கும், ஆங்காங்கே கருப்பு இருக்கும். கொம்புள்ள ஆடு தான் பெருமானார் வாங்குவாங்க, கொம்புள்ள ஆடு தான் வாங்குவாங்க. நம்ம பகுதியில் கொம்புள்ள ஆடை அவ்வளவாக விரும்புறது இல்லைன்னு நான் கேள்விப்படுறேன், நமக்கு தெரியாது, சொன்னாங்க நண்பர்கள். கொம்புள்ள ஆடு தான் நபிசலாக வாங்குவாங்க எப்போதுமே. நல்ல கொளுத்த ஆடாக வாங்குவாங்க, நல்ல கொளுத்ததாக இருக்கிறது, பார்க்கறதுக்கு நல்ல அழகா வனப்பா கம்பீரமா உள்ள ஆடு. இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி ஆடு தான் வாங்குவாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செஞ்சாங்களோ அதை அப்படியே செய்யறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு சுன்னத்தை பின்பற்றியதற்கான நன்மையும் உங்களுக்கு கிடைச்சிடும். நம்முடைய முன்னோர்கள் ஒரு ஹதீஸை கேள்விப்பட்டா அந்த ஹதீஸை உடனே அமல் செஞ்சிருவாங்க. அப்ப கருப்பு வெள்ளை கலந்த ஆடு, அந்த மாதிரி ஆடா பாருங்க. கொம்புள்ள ஆடு, அத்தகைய ஆடா வாங்குங்க. நல்ல கொளுத்தது, பார்க்கறதுக்கு கம்பீரமாக இருக்கிற ஆடு. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியவை. இந்த மாதிரி அம்சங்கள் கொண்ட ஆட்டை வாங்குவதற்கு முயற்சி செய்யணும். குறைகள் உள்ள பிராணிகள் வாங்கக்கூடாது. அது ஒரு நீண்ட பட்டியல். அந்த சட்டங்களை சொன்னா மிக நீண்ட நேரம் ஆயிடும். நாம பல தடவை மசாயில்கள் சொல்லியிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல 4 விஷயம் சொல்லுவாங்க. 4 விஷயம் சொல்லுவாங்க. கண் பார்வை, 2 கண் பார்வை இல்லாதது அல்லது ஒற்றை கண், ஒரு கண்ணில் பார்வை இருக்குது, ஒரு கண்ணில் பார்வை இல்லை, இத்தகைய பிராணிகளை குர்பானி கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ரெண்டாவது, அந்த குர்பானி பிராணி இந்த அளவுக்கு நோயுற்று இருக்குது, பார்க்கிறவன்லாம் சொல்லிடுவான் இது நோயுற்ற பிராணி. அதான் அல் மரதுன் அல் பையின், தெளிவான நோயுற்ற பிராணி. பார்க்கிற எல்லாம் சொல்லலாம் என்ன சீக்கு பிடிச்ச பிராணியா இருக்குது, அப்படி தெரிந்தா அதை குர்பானி கொடுப்பது செல்லாது. மூன்றாவது, கால்களில் ஊனம் இருந்தால், காலில் ஊனம் இருக்குது, நொண்டியா இருக்குது, அதை கொடுக்கக்கூடாது.
நாலாவது, இந்த அளவுக்கு மெலிஞ்சிருக்குது, அதனுடைய எலும்புகளில் மஜ்ஜையே கிடையாது, சதையே கிடையாது, அவ்வளவு மெலிந்தது. இந்த அம்சங்கள் உள்ளதையெல்லாம் கொடுக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அடிப்படையாக வைத்து தான் சட்ட மேதைகள் குர்பானியில எத்தகைய குறைகள் இருந்தால் குர்பானி செல்லாது, எந்த மாதிரி குறை இருந்தால் செல்லும் என்றெல்லாம் மிக நீண்ட சட்டங்களை எல்லாம் ஒவ்வொரு மதுஹபுடைய அறிஞர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால உலமாக்கள் இடத்துல அதை கேட்டு தெரியணும். அதுல முக்கியமானது வயது. முக்கியமானது வயது. மாடா இருந்தா 2 வருஷம் கண்டிப்பா பூர்த்தியாக இருக்கணும். காலையில சில பகுதிகளுக்கு அப்படியே நடந்து போனப்ப நான் பார்த்தேன். அது யாருடையது எவருடையதெல்லாம் எனக்கு தெரியாது, யாரையும் குறிப்பாக சுட்டி காட்டுவது நோக்கமல்ல. கூட்டு குர்பானி செய்கிறாங்க இல்லையா, அந்த மாடுகளை பார்த்தா 2 வயசு கம்ப்ளீட் ஆகாத மாடுகள் இளங்கன்றுகளும் நிற்கிது. இது எப்படி கூட அந்த குர்பானி எப்படி அல்லாட்ட என்ன பதில் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. 2 வயது பூர்த்தி ஆகல, தெளிவாக தெரியுது. சின்ன கன்று வாங்கி வச்சிருக்கிறாங்க. 2 வயசு பூர்த்தி ஆகாத மாட்டை கொடுத்தா அது அறவே செல்லாது. அறவே என்னங்க செல்ல. அப்போ கூட்டு குர்பானி செய்கிறவங்க இதெல்லாம் கவனத்தில் வைக்கணும். ஒருத்தர் என்கிட்ட கேட்டார் 2 நாளைக்கு முன்னால், யாரோ ஒருத்தருடைய பேரை சொல்லி நீங்களும் அதில் பார்ட்னர் ஆமேன்னு கேட்டான். இப்படி ஒரு புரளியான்னு கேட்டேன். ஏதாவது ஒரு புரளி அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் எதுலையும் பார்ட்னர் அவர் யாருன்னு கூட தெரியாது, அவங்க சொல்கிற பேர் அந்த முகமே கூட நமக்கு தெரியாது. இதெல்லாம் அவ்வப்போது கிளப்பி விடுகிற ஒரு புரளி. யாரோ ஒருத்தருடைய பேரை சொல்லிவிட்டா சரியா போயிடும்னு சொல்லி அந்த மாதிரிலாம் எதுலையும் கிடையாது இல்லைங்களா. அதுக்குள்ளே போன ஒரு வதந்திகள் இதெல்லாம். இப்போ பார்க்கும்போது அந்த மாதிரி 2 வயதை விட குறைவானது என்று தெளிவாக தெரியுது. அதனால கூட்டு குர்பானி செய்கிறவங்களுக்கு 2 ஆலோசனைகள், 2 விஷயங்களை கவனிக்குமாறு ஆலோசனை சொல்கிறேன். ஒன்று, கண்டிப்பாக வயது பார்த்து கொள்ளுங்க. 2 வயது பூர்த்தியானது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த 7 பங்குகளை சரிசமமாக கொடுக்கணும். 7 பேர்த்துக்கும் கரெக்டான முறையில் கொடுக்கணும். அவங்கவுங்க மாட்டில இருந்து கொடுக்கணும். அதில் குத்து மதிப்பாக கொடுக்கறது, எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அத்தனை பேருடைய கறியும் கலந்து கொடுக்கறது, இதெல்லாம் குர்பானியினுடைய நன்மை வீணாக்கும். சில நேரங்களில் குர்பானியே செல்லாமல் போயிடும், குர்பானியும் கூடாது இந்த தவறுகளை செஞ்சீங்கன்னா. ஹனஃபி மதுஹபில் 7 பேருமே கண்டிப்பாக ஹலாலான வருமானமாக இருக்கணும். ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் அதுதான். ஒருத்தருடைய காசு ஹராமான வருமானத்தில் பெறப்பட்டதா இருந்தால் அந்த குர்பானி 7 பேருடைய இதுவும் செல்லாது. இதை நீங்கள் கவனத்தில் என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். இந்த விஷயங்கள் எல்லாம் பேணி குர்பானி செஞ்சாதான் குர்பானி கூடும். அதனால கூட்டு குர்பானி இப்போ எல்லாருமே செய்கிறாங்க. அதில் அவர்களுக்கு ஒரு லாபம் பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க வந்து அதுக்காண்டி உழைக்கிறது, மெனக்கெடுறது, அதெல்லாம் அதில் ஒரு லாபம் வருது, அது ஒரு ஹலாலான வருமானம், தொழில், தப்பு இல்லை.
சில நேரங்கள்ல மார்க்கத்தினுடைய சில விஷயங்களை வச்சும் சம்பாதிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் மார்க்க சட்டங்களையும் மார்க்க வரம்புகளையும் பேணி தயவு செய்து குர்பானி கொடுக்கிறது. இந்த விஷயங்கள்ல தான் அதிகமாக தவறு நடக்குது. ஒன்றும் வயசை பார்க்கறது இல்லை, குர்பானி எந்த நோக்கத்தில் சேர்றாங்கன்னு பார்க்கறது இல்லை. 7 பேருமே ஏதாவது ஒரு வணக்கம் அப்படிங்கிற நியத்தில் சேரணும். அது வெவ்வேறு வணக்கமாக கூட இருக்கலாம். இப்போ நேற்று ஒருத்தர் கேட்டாங்க, 7 பேர்த்தில் குர்பானி, சிலர் அக்கீக்கா நியத்தில் சேர்றாங்க, தாராளமாக கூடும். இப்போ இந்த